ஒருத்தன் கதறி கதறி அழுகிறான். ஏன் தெரியுமா? ஆசீர்வாதத்தை இழந்து நிற்கிறான். எப்பா என்ன நீங்க ஆசீர்வதிக்க மாட்டீங்களா? இவ்வளோ ஆசீர்வாதம் தானா, இவ்வளோ தானா? கதறி கதறி அழுது ஒப்பாரி வச்சு எனக்கு ஆசீர்வாதம் வேணும்னு வேணும்னு ஒருத்தன் அழுதுட்டு இருக்கான். இன்னைக்கும் கூட நம்ம நிறைய நேரம் அப்படிதான். ஆண்டவரே என்னை ஏன் ஆசீர்வதிக்கல, ஆண்டவரே என்னை ஏன் நீங்க உயர்த்தல, ஆண்டவரே என் வாழ்க்கையில நான் எவ்வளோ உழைச்சிக்கிட்டு இருக்கிறேன். ஏசா தகப்பனுக்கு பிரியமானவன், தகப்பனுக்கு நல்லா உழைத்து உழைத்து காடுகளுக்குள்ளே போய் நிறைய விலங்குகளை வேட்டையாடி கொண்டு வந்து தகப்பனை பிரியப்படுத்துகிற அந்த ஏசா இன்னைக்கு கதறி அழுது கொண்டிருக்கிறான். எனக்கு ஆசீர்வாதம் வேணும், எனக்கு ஆசீர்வாதம் வேணும். இன்னைக்கு நம்ம அப்படி தானே கேட்கிறோம், ஆண்டவரே என்னை உயர்த்துங்க. ஏன் ஆசீர்வாதத்தை இழந்தான் தெரியுமா? தான் அண்ணன் என்கிற ஒரு காரியத்தை அவன் அலட்சியமாய் இருந்ததுனால அவன் ஆசீர்வாதத்தையும் இழந்து போனான். இன்னைக்கு நீங்க மனைவியா இருந்தீங்கன்னா, உங்க பொறுப்புல நீங்க அலட்சியமா இருந்தீங்கன்னா உங்க நிலைமை கதறி கதறி அழுகிற நிலைமை வரும். சில பெற்றோர்களை சில பிள்ளைகள் கனப்படுத்தாம விட்டுருவாங்க. நான் பார்த்துருக்கேன், நான் உண்மையை பார்த்ததை உங்ககிட்ட சொல்றேன். அந்த அம்மாவும் இறந்துருவாங்க, அந்த அப்பாவும் இறந்துருவாங்க. அதுக்கப்புறம் அந்த பிள்ளைகள் கதறும், ஐயோ எங்க அப்பாவுடைய அன்பை இழந்துட்டேனே, எங்க அம்மாவுடைய அன்பை இழந்துட்டேனே, அவங்க இருக்கும்போது அவங்கள திட்டி இருக்கிறேன், அவங்க இருக்கும்போது அவங்க சொன்ன வேலையை நான் செஞ்சதில்லை, அவங்கள நான் உதாசீனப்படுத்திருக்கேன், ஏளனமாக நினைச்சிருக்கிறேன். இன்னைக்கு எங்க அம்மா இல்லை, எங்க அப்பா இல்லை, கதறி கதறி அந்த நாட்கள் முடிந்து விட்டது. நமக்கு சில விஷயங்களை கர்த்தர் கொடுக்கும் போதே நம்ம அதை பொறுப்புணர்வுகளாய் அதை அட்டன் பண்ண வேண்டும். எப்படி அட்டன் பண்ணணும்? பொறுப்புல நாளைக்கு காலையில் திங்கக்கிழமைன்னு ஒரு நாளை கர்த்தர் உங்களுக்கு தரப்போறாரு. நீங்கள் இன்னைக்கே தீர்மானம் பண்ணணும், நாளைக்கு அந்த திங்கக்கிழமை எனக்கு ஒரு ஆசீர்வாதமான நாளாக இருக்கணும். அது எனக்கு ஒரு சண்டையின் நாளாய், வேதனையின் நாளாய், சண்டை போட்டு மன சந்தோஷத்தை இழக்கிற நாளாய் இருக்கக்கூடாது. நானும் சந்தோஷமாக இருக்கணும், என்னை சார்ந்த என் குடும்பத்தையும் நான் சந்தோஷப்படுத்த வேண்டும் என்று நீங்கள் திங்கக்கிழமை காலையில் நல்லா சமைக்கணும். திங்கக்கிழமை காலையில் கணவரை ப்ளஸ் பண்ணி போங்கங்க, வேலை நல்லா பார்த்துட்டு வாங்கங்க. அவர் போனதுக்கப்புறம் ஃபோன் பண்ணி எங்கே போய் ரீச் ஆகிட்டீங்களா, கணவர்கிட்ட அன்பை காட்டிக்கிட்டே இருக்கணும். போயிட்டீங்களா, அங்கே என்ன செஞ்சிட்டு இருக்கிறீங்க, எதுவும் நல்லா தண்ணி குடிங்க, நல்லா சாப்பிடுங்க, எங்கே பத்திரமா திரும்பி வந்துருங்க, பிள்ளைகள் இந்த நிலைமையில இருக்கிறாங்க. கணவர் கணவருங்கிறவர் எப்பொழுதுமே பொறுப்பற்றவராக தான் இருப்பார். ப்ராக்டிக்கலாக ஒரு ஆண் பெண் எப்படி இருப்பாங்கன்னா, கணவர் வந்து பொறுப்பற்றவராக இருப்பார். ஆனால் மனைவியானவர்களுக்குள்ள அந்த பொறுப்பு அதிகமாக இருக்கும். அப்போ இந்த மனைவியானவர்கள் அந்த பொறுப்பை எடுத்து காமிச்சிக்கிட்டே இருக்கணும். எங்கள் பிள்ளைகளை கவனிச்சிங்களா, சாயங்காலம் வந்து மூத்த மகன்கிட்ட பேசுங்க, அந்த இளைய பிள்ளைகிட்ட பேசுங்கங்க, அவங்க அப்படி இருக்கிறாங்க, இவங்க இப்படி நடந்துட்டு இருக்கிறாங்கன்னு சொல்லி அந்த குடும்பத்தை நீங்கள் சேர்ந்து கட்டி எழுப்ப நீங்கள் உங்கள் பொறுப்புகளை பயன்படுத்த வேண்டும். ஏசா ரொம்ப அசட்டையாக நினச்சிட்டான். இவன் வேகமா வந்துட்டு இருக்கிறான் பசியோட. அப்போ இவர் சிவப்பான ஒரு கூழ் கிண்டிக்கிட்டு இருக்கிறார் யாக்கோபு. அப்போ இவன் கேட்குறான், பசிக்குதுடா. இவன் விவரமான ஆளு. ஏன் யாக்கோபை கர்த்தர் ஆசீர்வதிச்சார் தெரியுமா? யாக்கோபு பொறுப்புல கரெக்டா இருக்கிறாரு. எப்படி இருந்தாரு தெரியுமா? உனக்கு கூழ் வேணுமாடா, அப்பனா நான் தாண்டா உனக்கு அண்ணனா இருப்பேன் அப்படின்னு கேட்கிறாரு. பொறுப்பா இருக்காரா இல்லையா? இவருக்கு அது மேல ஒரு நோக்கம் இருக்கு. நானும் முன்னேறணும், நானும் ஒரு அன்னை ஸ்தானத்துக்கு வரணும், நானும் மேன்மையான இடத்துக்கு வரணுங்கிற ஒரு பொறுப்பு உணர்ச்சி இருக்கிறத கர்த்தர் பார்க்கிறாரு. பார்த்துட்டு உனக்கு வேணுமாடா, அப்போ உன் அண்ணனா தானே இருக்கணும், இந்த சேஷ்ட புத்திர பாகத்தை நீயே வச்சுக்க அப்படின்னு ரொம்ப அஜாக்கிரதையா அற்பமாய் அவன் கொடுத்ததுனால என்ன நடந்துச்சு தெரியுமா? கர்த்தர் அவனை ஆசீர்வதித்து உயர்த்திட்டாரு. இவன் ஆசீர்வாதத்தை இழந்து நிற்கிறான். இன்னைக்கு என் கூட வந்தவெல்லாம் ஆசீர்வாதமாகி போயிட்டான் பாஸ்டர், நான் மட்டும் இன்னும் இதே இடத்துல நிற்கிறேன்னா உங்களுக்குள்ள பொறுப்பு வரல. உங்களுக்கு பின்னாடி வந்தவனுக்குள்ள பொறுப்பு வந்துச்சு, அவன் உயர்த்தப்பட்டுட்டான். உங்களுக்கு பின்னாடி வந்தவன் இந்த விஷயத்தை கண்ணும் கருத்துமா செஞ்சான், முன்னேறி போயிட்டான். நீங்க அசட்டையா அஜாக்கிரதையா, இதுதானே இதுதானே, இது எனக்கு தெரியும், இது எனக்கு புரியும், அப்படியே உங்க வாழ்க்கையை கொண்டு போறீங்க. பிளான் பண்ணணும். நீங்க சாதாரண ஒரு இட்லி கடை வச்சா கூட அந்த இட்லி கடையை பிளான் பண்ணணும். இதை எப்படி சிறப்பாக்கணும், வார கஸ்டமர்களை எப்படி கவர் பண்ணணும், இதை எப்படி இன்னும் சிறப்பாக கொடுக்கலாம், இன்னும் இதுக்குள்ள என்னென்ன விஷயங்கள்லாம் இருக்குது, யார்கிட்ட போகலாம், அதில் வருகிற ஒவ்வொரு ரூபாயும் கர்த்தர் உங்களுக்கு கொடுக்கிற ஆசீர்வாதம். அந்த ஒரு ரூபாயை கூட அசட்டை அப்படி தூக்கி எரிஞ்சிடக்கூடாது. அதை கனப்படுத்தி பத்திரமா உங்க பைக்கெட்டில் வச்சு ஆண்டவரே இதை ஆசீர்வதியும் என்று ஒவ்வொரு வருமானத்தையும் பொறுப்புள்ளவர்களாக நீங்கள் செயல்படுத்தும் பொழுது நிச்சயமா யாக்கோபை போல இரண்டு பரிவாரங்களாய் கர்த்தர் உங்களை உயர்த்துவார். நீங்க ஏசாவை போல அசட்டையா, நான் என்ன நான் என்ன எனக்கு தெரியாதது ஒண்ணும் இல்லை, அவனுக்குள்ள ஒரு மகந்த இருந்துச்சுன்னா அண்ணங்கிற ஒரு எண்ணம் அவனுக்குள்ள அதிகமா அண்ணங்கிற ஸ்தானத்திலே இருந்ததுனால அது ஒரு பெரிய விஷயமா தெரிய மாட்டேங்குது. தெய்வ பிள்ளைகளே, உங்களை நம்பி கர்த்தர் கொடுத்த பொறுப்புல நீங்க கரெக்டா இருக்கும். சுதனாதான் வீட்டுக்கு மூத்த மகனா, அவள் சாட்சி உள்ள ஒரு வாழ்க்கை வாழ வேண்டும். யாருக்காக? தம்பிக்காக, தங்கச்சிக்காக. ஒவ்வொரு நாள் வீட்டுக்குள்ளே வந்த உடனே அந்த தம்பியும் தங்கச்சியும் நேசிச்சு, இங்கே வாங்கப்பா, இந்த காரியத்தை செய்யுங்க, இப்படி நடந்துக்கோங்க, இப்படி இருங்க, நீ அம்மாவுக்கு ஏன் அந்த உதவியை செய்யலை அப்படின்னு அன்போட கண்டிக்கிற ஒரு பிள்ளையாக. ஆமென், அல்லேலூயா. ஒரு கணவர், இன்னைக்கு கணவர் இஷ்டத்துக்கு தெரியக்கூடாது, குடும்பத்துக்குள்ள கஷ்டம் மட்டும்தான் வரும், சரிங்களா? அந்த கணவர் அந்த குடும்பத்தை கண்ணும் கருத்துமா இல்லைன்னு வச்சுக்கோங்களேன், அந்த வீடு எந்த காலத்திலையும் ஆசீர்வதிக்கப்படாது.
நான் நம்புவேன் நம்புவேன் உம்மை மட்டுமே, என் வாழ்வின் நம்பிக்கையே நீர்தானையா. என் ஜீவ நாட்களெல்லாம் என்றும் உம்மை சார்ந்திருப்பே.